Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பிரம்மாண்ட ராமர் கோவில், அதை வச்சு ஒரு அரசியல், தரிசனம் பண்ண வரவங்க எல்லாம் ஓட்டா மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி எங்க ஜி வந்து இந்த கோவிலை வச்சு எக்கச்சக்க கணக்கு போட்டு வச்சிருந்தாரு. அதுக்காக பல பிளான்கள், பல செலவுகள் சொல்லி எப்படி எப்படியோ பிளான் போட்டு வச்சிருந்தாரு. ஆனா இப்ப கடைசியில நிலைமை என்ன ஆகி போச்சுன்னா, மோடி எப்படி ராமர் கோயில் பூஜைக்கு வரலாம், அவர் மோடி வந்து இந்த ராமர் கோயிலோட பூஜை திறப்பு விழா பூஜைக்கு மோடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி ஒரு குண்டை தூக்கி போட்டாரு.
டேய், கெஞ்சி கெதறி கூத்தாடி கைய புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிருக்கேன்டா. ஒரு லட்ச ரூபாய் கான்ட்ராக்டா, அதுல மண்ணள்ளி போட்டாங்கடா.
எதனால மோடி வந்து ராமர் கோயில் திறப்பு விழா பூஜையில கலந்துக்க கூடாது அப்படின்னு சுப்பிரமணிய சாமி என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, ராமர் தனது மனைவி சீதையை மீட்பதற்காக ஏறக்குறைய ஒன்றரை தசாப்தங்களாக போரிட்டவர். மாறாக மோடி தனது மனைவியை கைவிட்டதற்காக பெயர் பெற்றவர். அயோத்தியில் ராம்மூர்த்தியின் பிரதிஷ்டை பூஜையில் மோடி கலந்து கொள்ள ராம பக்தராகிய நாம் எப்படி அனுமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி அவரோட அபிஷியல் ட்விட்டர் பேஜில் அப்படி ஒரு கேள்வி கேட்டுக்கிறாரு. ராமர் வந்து அவரோட மனைவியை மீட்கிறதுக்காக எவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி எவ்வளவு தியாகங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா மோடி வந்து அவர் கட்டின பொண்டாட்டிய அம்போன்னு கைவிட்டுட்டு வந்துட்டாரு. அப்ப இப்படி மனைவியை கைவிட்ட ஒருத்தர் எப்படி ராமர் கோயிலோட திறப்பு விழா பூஜை, அவ்வளவு முக்கியமான பூஜையில இவர் எப்படி கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாப்புல. இதை கேட்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, சுப்பிரமணிய சாமி ஆளு மட்டும் வெள்ளையா இல்ல, அவரு கேட்கக்கூடிய கேள்வியும் அவ்வளோ ஒரு வெள்ள மனசோட கேட்டிருக்கா. அப்படி
டேய், சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
சுப்பிரமணிய சாமி இதோட விட்டாரான்னு கேட்டா அதுதான் இல்லை. இதுக்கடுத்து இன்னொரு சம்பவம். மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த மஹுவா மொய்த்ரா சமீபத்துல பாஜக அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சாங்க இல்லையா, அந்த மஹுவா மொய்த்ரா அவங்களுடைய ஃபேன் பேஜ்னு சொல்லி ட்விட்டர்ல ஒரு பேஜ் இருக்குது. அந்த ட்விட்டர் பேஜ்ல ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. அந்த பதிவுல ராமாயணம் படத்துல வரக்கூடிய ஒரு காட்சி, அந்த காட்சியை அதில் பதிவிட்டுட்டு அவங்க அதில் எழுதுறாங்க. அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு சடங்கு அல்லது யாகத்தின் போது மனைவியின் இருப்பது மனைவியின் இருப்பு கட்டாயம் என்று இந்து மதம் கூறுகிறது. அஸ்வமேத யாகத்தின் போது சீதையின் தங்கச்சிலையை செய்து மனைவி அருகில் இல்லாததை ராமர் நிவர்த்தி செய்தார் அப்படின்னு சொல்லி இது அந்த இதுல குறிப்பிடுறாங்க. இந்த பதிவை மஹுவா மொய்த்ரா அவங்க ஃபேன் பேஜ் பதிவை சுப்பிரமணிய சாமி ரீட்வீட் பண்றாரு. அதாவது ராமர் வந்து அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு மனைவி மீட்கிறதுக்காக போராடினாரு. அவங்க மனைவி ராவணன் தூக்கிட்டு போயிட்டதுக்கு அப்புறம் கூட இங்க ஒரு முக்கியமான பூஜை நடக்குது. அந்த பூஜையில கூட மனைவி கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனைவியை பதில் மனைவி பேர்ல ஒரு தங்க சிலையை செஞ்சு பக்கத்துல வச்சுட்டு தான் அந்த பூஜையை செஞ்சாரு. அப்ப இந்து மதத்துல ஒரு பூஜை இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு மனைவி கூட இருக்கிறது முக்கியம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு மனைவியை கைவிட்ட நபர் இவரு எப்படி இந்த பூஜையில கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி மட்டும் இல்ல அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே சேர்ந்து மோடி இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல ஒரு எதிர்ப்பு காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ இப்படியாப்பட்ட எதிர்ப்புலாம் பார்த்தோன்னா, ஏன்னா நம்ம ஆள் வந்து இந்த கோயிலை வச்சு இதை வேற ஓட்டை வச்சு என்னென்னவோ கனவு கண்டுட்டு இருந்தாப்புல. அப்ப இப்படி சொந்த கட்சியிலேருந்து இப்படி எதிர்ப்பு வரதை பார்த்தோன்னே நம்ம மோடிஜி பாவம் அவரு ரொம்ப சேடாயிட்டாப்புல.
சொல்லால் அடிச்ச சுந்தரி, மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி, பட்ட காயத்துக்கு மருந்து என்னடி.
ஆனா அப்ப கூட பாருங்களேன், சுப்பிரமணிய சாமி இப்ப மட்டும் இல்ல தொடர்ந்து அவர் மோடியை பத்தி இவ்வளோ தாக்கிக்கிட்டு தான் இருக்காரு. எப்பெல்லாம் கேப் கிடைக்குதோ கேப்ல கடா வெட்டிக்கிட்டே இருக்கிறாப்புல. மோடிக்கு வந்து பொருளாதாரம் சுத்தமா தெரியவே தெரியாது அப்படின்னு ஒரு இடத்துல பேசினாரு. சைனா வந்து இவ்வளோ ஆக்கிரமிச்சிட்டு இருக்குது, ஆனா மோடி சைனாவை பார்த்து பயப்படுறாரு, இவர் ஐம்பத்தாறு இன்ச்சில் இவர் பயப்படக்கூடிய மனுஷரு அப்படின்னு சொல்லி மோடியை பார்த்து ஒரு பயந்தாங்கோலி அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசினாரு. மோடிக்கு பொருளாதாரம் தெரியாதுங்கிறாரு, மோடியோட பக்தர்களுக்கு அறிவே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பேசியிருந்தாரு. இப்படி கேப்பு போற இடங்கள்லாம் மோடியை தாக்கிட்டு இருந்தவரு இப்ப ராமர் கோயில் திறப்பு விழாவில் கூட மோடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்படி கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் குத்தி குத்தி காட்டுறாரு. ஆனா அப்ப கூட பாருங்களேன், இவரு என்னதான் ஒரு குத்தி குத்தி காட்டினா கூட மோடிஜி எந்த ஒரு இடத்துலயுமே சுப்பிரமணிய சாமி எதிர்த்து கூட பேச மாட்டாரு. அது ஏன் அவர் மேல பயமா இல்ல இவ்வளவு குத்தி காட்டும் போது அவர் எதுவுமே எதிர்த்து பேச மாட்டாரு? ஒருவேளை இவர் அவர் மேல அந்த அளவுக்கு மரியாதை நட்பு வச்சிருக்காரோ?
குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது, அதான்டா நட்பு.
என்னதான் சுப்பிரமணிய சாமி இப்படி குத்தி காட்டி பேசினாலும் அவர் சொல்ற பாயிண்ட் உண்மை. நம்ம நாட்டோட விஷயம் மட்டும் இல்ல, ஒரு வீட்டோட விஷயமா இருந்தாலும் ஒரு மனைவியோட பங்களிப்பு அங்க ரொம்ப முக்கியம். அதனால மனைவிக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்க வேண்டியது ரொம்பவே கட்டாய கடமை. அப்போ எனக்கு மட்டும் பதவி கிடைச்சிருச்சு, அவங்கள எப்படியோ விட்டுட்டு வந்தா பரவாயில்ல அப்படின்னு ஒருத்தர் விட்டுட்டு வருவாரு அப்படின்னா அவர் நாளைக்கு எதை வேணாலும் விட்டுட்டு போயிடுவாரு. அதனால இந்த இடத்துல சுப்பிரமணிய சாமி சுட்டி காட்டக்கூடிய விஷயம் உண்மையிலே நூறு சதவீதம் உண்மையான ஒரு வார்த்தை தான். இதே நேரத்துல நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த நம்ம கோடிட்டு காட்டுறது ரொம்பவே பொருத்தமா இருக்கும். இப்போ மோடியோட மனைவி யசோதா பெண் மட்டும் இல்ல, இங்க எத்தனையோ பெண்கள் இது மாதிரி அம்போன்னு விடப்பட்டு நடுத்தருவில் நிற்கக்கூடிய எத்தனையோ பெண்களோட வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குது. அப்ப அந்த பெண்களோட மறு வாழ்க்கைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இவங்க என்னைக்குமே இவங்க அதை பத்தி யோசிச்சதே கிடையாது. ஆனா இவங்களோட யோசனை எங்க தெரியுமா இருக்கும்? முஸ்லிம் பெண்களுக்கு தலாக்கு உரிமையை பறிச்சிடணும், முஸ்லிம் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்து முஸ்லிம் பெண்களுக்கு அந்த தலாக் உரிமையை பறிச்சிடணும், எதுக்கு அவங்களுக்கு மட்டும் அந்த உரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுடைய கவனம் முழுக்க அந்த முஸ்லிம் பெண்கள் மேலதான் இருக்குது. அதனாலதான் பாருங்க, இப்போ தலாக் விஷயம் ஒரு விவாகரத்து விஷயமா இருக்கட்டும், அது வந்து ஒரு சிவில் பிரச்சனை, ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சிவில் பிரச்சனை.
இந்த சிவில் பிரச்சனைக்கு கிரிமினல் தண்டனை கொடுக்குறாங்க. ஒருத்தர் வந்து த முத்தலாக் சொல்லிட்டார் அப்படின்னா அவருக்கு மூணு வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு சிறை தண்டனை சொல்லி இப்படி ஒரு உலகத்துல எங்கேயுமே இல்லாத இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. இப்ப மூணு வருஷம் இவனுக்கு ஜெயில் கொடுத்துட்டா மட்டும் இந்த குடும்பம் என்ன ஆகும்? அப்ப அதை கூட யோசிச்சு பார்க்காம இவங்களுடைய கவனம் என்னன்னா அந்த உரிமையை பறிச்சிடணும் அப்படிங்கிறது தான். இப்ப தலாக் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஆணுக்கு இப்ப ஒரு ஒரு கணவன் மனைவி வாழ்றாங்க, அவங்க வாழ்க்கையை வந்து இனிமேல் ஒத்து வரவே இல்லை, எவ்வளவோ பேசி பார்த்தாச்சு, எவ்வளோ பஞ்சாயத்து பஞ்சாயத்து பண்ணி பார்த்தாச்சு, எதுக்குமே அவங்க ஒத்து வரல அப்படின்ற பட்சத்துல இவங்க பிரியறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு ஒரு கட்டம் வருதுன்னு வைங்களேன். அந்த டைம்ல ஒரு ஆண் தலாக் மூலியமா அவருக்கான விவாகரத்தை அவர் வாங்கிடலாம். பெண் மட்டும் சும்மா இல்ல, பெண்ணுக்குமே இங்க உரிமை இருக்கு. ஒரு பெண் வந்து எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, எனக்கு ஒரு கூட சுத்தமா வாழ சரிப்படலை அப்படிங்கும் போது அந்த பெண் குலா மூலியமா அவளுக்கான விவாகரத்தை வாங்கிடலாம். ஆணுக்கு எப்படி உரிமையோ அதே மாதிரி பெண்ணுக்கான உரிமை இருக்குது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உரிமை மட்டும் அந்த யசோதா பெண் உட்பட எந்த பெண்ணா இருக்கட்டும், எந்த பெண்ணு கூட இப்படி ஒரு உரிமை இருந்துச்சுன்னா அவங்க வந்து கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி காத்திருக்கலாம் தேவையில்ல. எனக்கு இந்த வாழ்க்கை ஒத்து வரலையா, இல்ல என்னை விட்டுட்டு போயிட்டாங்களா, தாராளமா நான் என்னோட அடுத்த வாழ்க்கையை நான் தேடிட்டு போயிடலாம்னு சொல்லி அப்பேற்பட்ட குலா உரிமை மட்டும் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை எங்கேயோ போயிருக்கும். எதுக்கு அவங்களுக்கு மட்டும் இந்த உரிமை இருக்கணும், அவங்களும் சேர்ந்து நடுத்தரில் நிக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க பொது சிவில் சட்டம், முத்தலாக் தடைன்னு சொல்லி பல வகையான சட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அப்போ சுப்பிரமணிய சாமியோட இந்த கருத்து மூலியமா ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு மோடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொந்த கட்சிக்காரங்களே சொல்லக்கூடிய இந்த நேரத்துல நம்ம தமிழ்நாடு எப்பேற்பட்ட பகுத்தறிவு மாநிலம் அப்படிங்கிறத பாருங்க. இங்க விஜயகாந்த் மரணிச்சிட்டாரு. விஜயகாந்தோட தேமுதிக, இங்க ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமு திமுக, இவங்க ரெண்டு பேருமே நேர் எதிர் கூட்டணியில இருக்கக்கூடியவங்க. ஒரு தடவை கூட கூட்டணி வச்சதில்ல, நேர் எதிர் கூட்டணியில இருக்கிறாங்க. விஜயகாந்த் பல மேடையில கலைஞரையும் மு க ஸ்டாலினும் பல இடங்களை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. அவங்களுடைய பழைய நட்பு இருக்குது. ஆனா அரசியல் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே நேர் எதிரில தான் இருந்து எதிரும் புதிருமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் அவர் நம்மளை எதிர்த்து பேசுறாரே அப்படி எதையுமே பார்க்கல. அந்த மரணத்துக்கான முழு இறுதி மரியாதையை தமிழ்நாடு அரசு உண்மையிலே அவங்க சிறப்பா செஞ்சாங்க. அங்க போலீஸ் பாதுகாப்புல இருந்து கோயம்பேட்டில் அவரோட ஆபீஸ்ல வந்து இடம் பற்றாக்குறை ரொம்ப நெருக்கலா இருக்குன்றதால தீவுத்திடலுக்கு மாத்தி அங்க முறையான ஏற்பாடு எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அரசு சார்பில் அந்த உடலை அடக்கம் செய்யறது, அங்க அந்த அங்க இதுக்கான மாலை செலவு, அந்த வண்டி அலங்கரிக்கக்கூடிய மாலைன்னு சொல்லி இந்த மாலையோட செலவு கூட மாநகராட்சி இந்த பொறுப்பை ஏற்கும்னு சொல்லி முழு செலவையுமே தமிழ்நாடு அரசு சார்பில் அவ்வளோ ஒரு ப்ராப்பரா செஞ்சு முடிச்சாங்க. அங்க வந்திருந்த தேமுதிகவுடைய தொண்டர்களே தமிழ்நாடு அரசை பாராட்டி அந்த அளவுக்கு பேசியிருந்தாங்க. இதுதான் இந்த தமிழ்நாடோட ஒரு புரிந்துணர்வு. எங்களுடைய எதிர்ப்புன்றது ஒரு ஒரு எதிர்கட்சி நிலைப்பாட்டில் தானே தவிர அவங்கள நான் எதிரியா நினைக்க மாட்டேன் அப்படிங்கிறது அந்த தமிழ்நாடோட ஒரு நிலைப்பாடு. இப்போ நம்ம அறிஞர் அண்ணாவை எடுத்துக்கிறோமே, அண்ணா திமுக, காமராஜர் காங்கிரஸ், ரெண்டுமே நேரெதிர் எலி எலியும் புலியுமான இருந்தக்கூடிய கட்சிகள். ஆனா அந்த நேரத்துல கூட அண்ணா காமராஜரை குறிப்பிடும் போது பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு தான் சொல்லி கூப்பிடுவாரு. அண்ணாவுடைய ஆட்சியில இரண்டாம் உலக tamil மாநாடுன்னு சொல்லி ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடக்குது. இந்த மாநாடு அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைமையில அண்ணா முதலமைச்சர் அன்னைக்கு இந்த மாநாடு நடக்குது. இந்த மாநாடோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தோம்னா எதிர்கட்சியில இருக்கக்கூடிய காமராஜர், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பக்தவச்சலம், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ராஜாஜி, இவங்கெல்லாம் சீஃப் கெஸ்டா கூடப்படுறாங்க. அந்த மாநாட்டுடைய துவக்க உரைய காமராஜர் அந்த இடத்துல பேசுறாரு. அங்க இருக்கக்கூடிய கம்பருடைய சிலையை திறந்து வைக்கிறது பக்தவச்சலம் சிலையை திறந்து வச்சுக்கிறாரு. இன்னொரு ஒரு அருங்காட்சியகம், அந்த பொருட்காட்சி, அதை திறந்து வைக்க ராமரா ராஜாஜி திறந்து வைக்கிறாரு. அப்ப இந்த அளவுக்கு கட்சியில தான் எதிர் எதிரே தவிர இந்த தமிழ்நாடு நலன் அப்படின்னு வரும்போது எல்லாம் ஒத்துமையா தான் சேர்ந்து செயல்படணும். அப்பேற்பட்ட பகுத்தறிவு தான் இங்க அண்ணா சொல்லி கொடுத்தாரு. அந்த வழியில தான் இந்த தமிழ்நாடு அரசியல் என்னைக்குமே இருந்துட்டு இருக்கு. ஆனா அப்படியே போய் இவங்களுடைய வடக்கு அரசியலை பாருங்களேன், இவங்களுடைய தாமரை வடக்குல எப்பேற்பட்ட வெறுப்பு அரசியலை செஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா சொந்த கட்சியில இருக்கிறவங்களே கூட ரெண்டு காலை வரக்கூடிய அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய வெறுப்பு அரசியல் இருக்குது. அதனாலதான் சொல்றது, நீங்க வெறுப்பை விதைச்சீங்கன்னா அந்த வெறுப்பை மட்டும்தான் அறுவடை செய்வீங்க. கடைசியா பார்த்தோம்னா காங்கிரஸும் அவங்க பங்குக்கு நம்ம ஜியை போட்டு சம்பவம் பண்றாங்க, அவங்களும் சும்மா விடல. காங்கிரஸுடைய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சாம் பிரிட்டோடா அவர் வந்து நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. மோடி வந்து அவர் ராமர் கோயிலுக்கு அவர் போகக்கூடாது, மொதல் அவர் ஸ்கூலுக்கு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, பண வீக்கம் ஏற்பட்டிருக்குது, நாட்டில் பெரிய அளவுக்கு பெரிய அளவில் பொருளாதார பாதிப்பு, பண வீக்கம் ஏற்பட்டிருக்கு, வேலையின்மை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு, படித்த இளைஞர்கள் அவன் கல்விக்கான அவன் தகுதிக்கான முறையான வேலை கிடைக்காம வேலையின்மையில இங்கே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி நாட்டில் எவ்வளோ பாதுகாக்க வேண்டிய எவ்வளோ விஷயங்கள், மணிப்பூர்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம மத பிரச்சனைங்க தலை தூக்கிட்டு இருக்குது. இதை எதையுமே இவர் பார்க்காம இவரோட கவனம் முழுக்க அந்த ராமர் கோவில் விஷயத்திலையும் ராமர் கோவிலுக்காக செலவு பண்றது, அங்கேயே நேரங்களை செலவழிக்கிறது, இதில் தான் இவரோட கவனம் இருக்குது. உங்களுக்கு ராமர் கோவில்ல நம்பிக்கை இருக்கலாம், உங்களோட நம்பிக்கை தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அங்கேயே நீங்க உங்களோட காலத்தை வீணடிக்காம நாட்டோட நலன் என்ன பாருங்க, பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறது, வேலை வாய்ப்பு கொடுக்கறது, மத ஒற்றுமையை உண்டாக்குறதுன்னு சொல்லி நாட்டோட நலனை பாருங்க அப்படின்னு சொல்லி சாம் பிரிட்டோடா சொல்றாரு. அதெல்லாம் சொல்லும் போது தான் அவர் சொல்றாரு, மோடி நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு போகாதீங்க, நீங்க முதல் ஸ்கூலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் சம்பவம் பண்றாப்புல. அப்ப மொத்தத்துல எங்க ஜியோட நிலைமையை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். சொந்த கட்சியில இருக்கிறவங்களும் நீ கோயிலுக்கு வராத அப்படின்றாங்க, எதிர்கட்சியில இருக்கிறவங்களும் நீ ராமர் கோயிலுக்கு வராத அப்படின்றாங்க. எங்க ஜியோட நிலைமை தான் ரொம்ப பாவம்ல.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஓகே, சுப்பிரமணிய சாமியோட பேச்சை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு, முதல் கமெண்ட்ல நம்ம பேட்டை டிவியோட ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்கு, மறக்காம அந்த பேஜையுமே ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.